இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிமாண்ட் ஜென்ரேட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எப்படி அந்த ஃபைலுக்கு பேமெண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முத முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்மளுடைய லாகின் வந்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். நம்ம லாகின் கொடுத்துட்டு உள்ள லாகின் பண்ணிட்டு உள்ள வந்துடலாம். ஸோ லாகின் ஆனதுக்கு அப்புறமா நமக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நமக்கு பில்டிங் பிளான் பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த பில்டிங் பிளான் பர்மிஷனுக்கு கீழே பில்டிங் பிளான் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் drawing scrutiny, building plan application, building plan அப்ரூவல்னு இருக்கும். இந்த பில்டிங் பிளான் அப்ளிகேஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது நமக்கு எந்த மாதிரி, அதாவது Local Body Demand generated அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஸ்டேட்டஸ் காமிக்கணும், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ். இதில் நீங்கள் இந்த ஐ ஐகான் ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த வியூ பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். கடைசியாக Local Body Demand generated அப்படின்னு சொல்லி காமிக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து இங்கே காமிக்கும். ஸோ டோட்டல் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா அப்படின்னு சொல்லி இங்கே காமிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி காமிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து Local Body Demand ஜென்ரேட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ எப்படி நம்ம பேமெண்ட் பண்ணுறது அப்படின்னா இதே வெப்சைட்டில் பில்டிங் பிளான் அப்ளிகேஷனுக்கு கீழே பில்டிங் பிளான் அப்ரூவல் சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு ஐகான் இருக்கும். ஸோ அந்த பில்டிங் பிளான் அப்ரூவல்ன்ற இடத்துல கிளிக் பண்ணி கொண்டீங்கன்னா இங்கே உங்களுக்கு Local Body Demand ஜென்ரேட்டர் எடுத்துகிட்டு இந்த ஆக்ஷன் பட்டனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த ஃபார்வேர்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ், அதாவது பேமெண்ட் பேஜுக்கு வந்து நமக்கு ரீகனெக்ட் ஆகும். ஸோ பேமெண்ட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரீஃப்ரெஷ் பண்ணக்கூடாது, பேக் வரக்கூடாது. ஸோ பேமெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். ஸோ நம்ம எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் வெயிட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நெட்டு ஸ்பீடாக இருக்கணும். மொபைல் நெட்டில் பண்ணுறத தவிர்த்திட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பண்ணிகிட்டு இருக்கும் போது ஃபோன் கால் வந்துச்சுன்னா சிஸ்டத்தில் வந்து நெட்டு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு இந்த மாதிரி ஓ ஓப்பன் ஆகிட்டு நமக்கு எந்த மாதிரி அமௌண்ட் போட்டிருக்காங்க, ஸோ பில்டிங் அமௌண்ட் எவ்வளோ, கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் வெல் எவ்வளோ, அந்த மாதிரி சொல்லி உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. அது எவ்வளோன்னு மட்டும் பார்த்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா please confirm your redirect payment கேட்வேன்னு கேட்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஓகே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் கேட்வேக்கு அதுக்கு கூப்பிட்டு போகும். ஸோ இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து மேக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஐக்கான் காமிக்கும். இந்த இடத்துல மேக் பேமெண்ட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கேயுமே அந்த அமௌண்ட் காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு ஓப்பன் ஆகிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய credit card, net banking, U P I, so வா வேலெட்டு, பாரத் கியூஆர் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம யூபிஐ வேணும்னாலும் நமக்கு கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சர்ச் பண்ணி கட்டிக்கலாம். இல்லைனா பாரத் கியூஆர் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பாரத் கியூஆர் கொடுத்துட்டு பே நவ் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கியூஆர் கோடு வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி கியூஆர் கோடு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வரும். நீங்கள் உங்களுடைய மொபைல் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் will be offer இந்த டைம் கொடுத்துருப்பாங்க. இது முடியுதுக்குள்ளே நம்ம பண்ணிடணும். நம்ம கட்டிட்டு வெயிட் பண்ணோம் அப்படின்னா ரீடைரக்ட் ஆகிட்டு அதுவே சக்ஸஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பேமெண்ட் கட்டணும். ஸோ இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.